நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கண்ணா, நான் இப்போல இருந்து உன்கிட்ட அன்பா நிறைய பேச போறேன். அது என்னன்னா, டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, ஒருவேளை நான் உன்னை பெத்தெடுத்தேனா நீ ஹெல்த்தியா இருக்க மாட்டியா, ஐ மீன் ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்னு சொல்றாங்க. ஆனா உனக்கு எதுவும் ஆகாதுன்னு என் மனசு சொல்லுது. நீ பர்ஃபெக்டா இருப்ப, அப்படியே மொழு மொழுன்னு பிக் சைஸ், உன்னோட அப்பா மாதிரியே.
Malathy, நான் உன்னை எவ்வளோ நேரம் தேடுறது? நான் உனக்காக உனக்கு பிடிச்ச சாக்லேட் ஷேக் பண்ணியிருக்கேன். ஆனால் நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
இது என் டெய்லி டைரி விஸ்வா, இதை நான் டெய்லி எழுதுவேன். அப்புறம் ப்ளீஸ் நான் என்ன எழுதுறேன்னு மட்டும் கேட்காதா?
எனக்கு தெரியும் நீ என்ன எழுதுறேன்னு.
அட, முதல்ல என் ஃபேவரட் மில்க் ஷேக்கு கூட தேவையில்லாம என்னென்னமோ பேசிட்டு இருக்க விஸ்வா. ரொம்ப டேஸ்டா பண்ணிருக்க விஸ்வா, நீ எக்ஸ்பர்ட் ஆயிட்ட போல இருக்கு.
One second. அட டாக்டர் பாலாஜி. சொல்லுங்க டாக்டர்.
மிஸ்டர் விஸ்வா, முடிஞ்சா நாளைக்கு மாலதியை ஒரு தடவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வர முடியுமா? நான் சில டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன். You know, just be sure அது காம்ப்ளிகேஷன் எந்த அளவுக்கு இருக்குன்னு.
டாக்டர், நான் எந்த டெஸ்டும் பண்ணிக்க போறதில்ல. டாக்டர், என்ன நடந்தாலும் நான் என் குழந்தைய அபார்ட் பண்ணிக்க போறதில்ல. நானும் விஸ்வாவும் சேர்ந்து தான் டிசைட் பண்ணோம்.
ஓகே, எனக்கு தெரிஞ்சது நல்ல டிசிஷன் தான். ஒருவேளை நாம முதல்ல டெஸ்ட் பண்ணிட்டு எக்ஸாக்ட் ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்போ அதை சரி பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும்.
டாக்டர், நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க. நான் மாலதியை கூட்டிக்கிட்டு அங்கே வந்துடுறேன்.
குட், நாளைக்கு நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிருங்க.
ஓகே.
விஸ்வா, நான் எந்த டெஸ்டும் எடுக்கிறதுக்கு வர போறதில்ல. மறுபடியும் டாக்டர் பயப்படுற மாதிரி ஏதாவது சொன்னார்னா?
இதில் பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? டாக்டர் எந்த முடிவை சொன்னாலும் நம்ம முடிவு எப்பவும் மாறாது. ஒருவேளை டாக்டர் ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னா, if by chance ஏதாவது ப்ராப்ளம்னா நாம் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும்ல, அதனால தான். இது உன்னோட குழந்தைக்கு நல்லது தானே? ஆமாவா இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை பேபியோட ரிப்போர்ட் கிளியராக இருந்ததுன்னா, லைக் எவ்ரி திங் பர்ஃபெக்ட், அப்புறம் என்ன சந்தோஷம் தானே? எந்த நியூஸை கேட்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் வருவல்ல?
ஆமா விஸ்வா, நான் நம்ம குழந்தைக்காக எந்த டெஸ்ட் வேணாலும் எடுக்க ரெடியா இருக்கேன். ஒருவேளை டெஸ்ட் எல்லாம் பாசிட்டிவா வந்துச்சுன்னா அப்புறம் நம்ம ஃபேமிலிக்கு சொல்லிடலாம்ல.
எஸ், நீ வேணா பாரு, நம்ம குழந்தைக்கு எதுவும் ஆகாது.
குட் மார்னிங் தாத்தா.
குட் மார்னிங் மா.
குட் மார்னிங் பெரியம்மா.
Good morning.
Good morning aunty.
ஆண்டியா?
Sorry அம்மா, அது வந்து Jeevitha மேடம் உங்களை ஆண்டின்னு கூப்பிடுவாங்கல்ல, அதனால நானும்.
ஆனா நீ Jeevitha இல்ல, நீ வித்யா.
ஆ சுந்தர், இந்த டேபிள நீ ரொம்ப அழகா அடுக்கி வச்சிருக்க, அப்படியே Jeevitha மாதிரி.
ஐயா, இந்த டேபிளை நான் அடிக்க வைக்கல, வித்யா மேடம் தான் இதெல்லாம் அடுக்கி வச்சாங்க.
அப்படியா? ரொம்ப நல்லா இருக்குமா?
அப்புறம் இந்த டிஃபன்லாம் வித்யா மேடம் தான் பண்ணாங்க.
ஆமாம்மா, டிஃபன் ரொம்ப டேஸ்டா இருக்கு.
வாவ் வித்யா, எனக்கு தெரியவே தெரியாது நீ இவ்ளோ நல்லா சமைப்பன்னு. ஆனா நீ இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீ ரெஸ்ட் எடுத்துக்கணும்ல.
நான் எப்பவுமே ரெஸ்ட்ல மட்டும்தானே இருந்துட்டு இருக்கேன். அதனால இன்னைக்கு நான் என் கையால உங்க எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சேன். அம்மா, நீங்க ஏன் சாப்பிடாம இருக்கீங்க? உங்களுக்கு டிஃபன் பிடிக்கலையா?
இல்ல, எனக்கு பசி இல்ல.
வித்யா, நீ வருத்தப்படாத. அது ஒருவேளை வசந்திக்கு உடம்பு சரியில்லாம இருக்கலாம், அதனாலதான் அவங்க போயிருப்பாங்க. நாங்க சாப்பிடுறோம்.
ஆனா நான் அவங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே சமைச்சு வச்சிருக்கேன். ஏன்னா ராத்திரி என் மேல அவங்க கோவப்பட்டாங்க. அவங்கள சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நான் செஞ்சேன். ஆனா இப்ப அவங்கள ரொம்ப கோவப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குதுன்னு புரியல.
ஏமா ஷாலினி, வசந்தி டிஃபன் சாப்பிடாம எதுக்காகம்மா எழுந்து போயிட்டா? இதுக்கு முன்னாடி அவ எப்பவும் இப்படி பண்ணது இல்லையே.
காய்கறி விலை வேற வானத்தை தொடுது. இதுல நீங்க இந்த மாதிரி எடை போட்டா நாங்க எப்படி வாங்குறது? பார்த்து போடுங்க.
நீங்க எடையை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்கம்மா. உங்களுக்கு எப்பவும் நான் கரெக்டாக தான் போடுவேன். மொத்தமா 115 ரூபா ஆச்சுமா.
இவரு அவரா இருப்பாரோ? இல்ல இல்ல, இத்தனை வருஷம் கழிச்சு அவரா இருக்க முடியாது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எல்லாமே என்னோட தப்பு தான். வினய் சாரை நினைச்சு அவர் நினைப்பாவே சுத்திட்டு இருந்தேன். வசந்தி மேடமுக்கு என் நடவடிக்கையே பிடிக்கல. அதனாலதான் என் மேல இவ்வளோ கோவமா இருக்காங்க. ஆனா இதுல அவங்க தப்பு எதுவுமே இல்லை. நானே நேர்ல அவங்கள போய் பார்த்து எல்லாத்தையும் புரிய வைக்கணும். எப்படியாவது அவங்கள நம்ப வைக்கணும். இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்பதான் அவங்களுக்கு என் மேல இருக்க கோவம் குறையும்.
நான் தெரியாம தான் கேட்கிறேன், நீ ஏன் டிஃபன் செய்ய வித்யா அலோ பண்ண?
மேடம், அவங்க தான் அடம் பிடிச்சாங்க.
அடம் பிடிச்சானா அதுக்கு என்ன அர்த்தம்? நாளைக்கு அவன் இந்த வீட்டை பாத்துக்கணும்னு அடம் பிடிப்பா, அதுக்கு நீ விட்டுருவியா? சொல்லு. இதுக்கப்புறமா இந்த மாதிரி நடக்கக்கூடாது.
சுந்தர், நீ போ.
சரிங்க மேடம்.
நீ எதுக்கு சுந்தர திட்டிட்டு இருக்க? அப்புறம் இதெல்லாம் என்ன வசந்தி, எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லு.
அண்ணி, இந்த வித்யா எனக்கு பெரிய தலைவலியா மாறிட்டு இருக்கா. நான் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் எனக்கு இதே சந்தேகம் வந்துகிட்டு தான் இருக்கு. வினய் Jeevitha வும் தள்ளி வைக்கணும்னு நினைக்கிறா, அவங்க உறவை இவ பிரிக்கணும்னு நினைக்கிறா. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஹாலிடேக்கு என்ஜாய் பண்ண அனுப்பியிருக்கேன். ஆனா வித்யா அங்கேயும் அவங்களுக்கு நிம்மதி இல்ல. வினய்க்கு அங்கேயும் அவ ஃபோன் பண்றா. என்னைக்கு பாருங்க, காலையில எல்லாருக்கும் டிஃபன் ரெடி பண்றா. என்னவோ இந்த வீட்டு மருமக மாதிரி. நீங்களே சொல்லுங்க அண்ணி, இப்ப நான் என்னதான் பண்றது?
வசந்தி, திரும்ப திரும்ப நான் இதை தான் உன்கிட்ட சொல்லுவேன். நீ தேவையில்லாம இந்த விஷயத்தை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்க. நீயே கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. ஒருவேளை இப்படி நடந்திருக்கலாம். வித்யா போன் பண்ணாம வினயும் Jeevitha வும் அங்கிருந்து போன் பண்ணிருக்கலாம் இல்லையா?
உன்னை சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அவ இன்னைக்கு டிஃபன் எல்லாம் பண்ணிருக்கா. அதை நீ புரிஞ்சுக்கணும். இங்க பாரு வசந்தி, அவ ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் முயற்சி பண்றா. நீ அவளை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற, அவ்வளவுதான். அப்புறம் வசந்தி, இதுல வித்யாவோட தப்பு எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல. Jeevitha வும் வினயும் தானே அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. வித்யா அவளோட சந்தோஷத்துக்காக இங்க வரவே இல்ல, நம்ம வீட்டு சந்தோஷத்துக்காக இங்க வந்திருக்கா. இதுக்காகவே நாம அவ மனச கஷ்டப்படாம பாத்துக்கணும் வசந்தி. எப்பவாவது நீ யோசிச்சு பாத்திருக்கியா, உன்னோட இந்த கடுமையான நடவடிக்கைகளால அவளோட மனசு எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நினைச்சு பாத்திருக்கியா? நாம அவளோட எண்ணங்களை புரிஞ்சுக்கணும் வசந்தி. ஒருவேளை நாமளே அவளை புரிஞ்சுக்கலன்னா வேற யார் புரிஞ்சுக்குவாங்க?
அண்ணி, நீங்க சொல்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நான் ஒவ்வொரு தடவையும் முயற்சி பண்றேன் சந்தேகப்படக்கூடாது. நானா ஏன்னே தெரியல, என்ன அறியாம அந்த கோவம் வந்துடுது. இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஆனா
உனக்கு இதை விட இன்னும் கஷ்டமா இருக்கும் வசந்தி. ஒருவேளை நீ அவகிட்ட இன்னும் இதை விட கடினமா நடந்துகிட்டா. அப்புறம் வசந்தி, நான் ஒரு உண்மையை சொல்றேன். ஒருவேளை நான் சொல்றதை நீ கடைபிடிச்சன்னா அப்ப எல்லாமே சந்தோஷமா மாறிடும். இப்ப தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்கல, இதுல இருந்து விடுதலை கிடைச்சிடும்.
ஒருவேளை நீங்க சொல்றது சரியா இருக்கலாம் அண்ணி. நான் வித்யா கிட்ட அந்த மாதிரி பிஹேவ் பண்ணிருக்க கூடாது. I think நான் என்னை கொஞ்சம் மாத்திக்கணும்னு நினைக்கிறேன் அண்ணி. நான் போய் அவகிட்ட பேசுறேன். என்னோட தப்பான அபிப்பிராயத்தை மாத்திக்கிறேன். நான் இப்படி நடந்ததுக்காக அவகிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இப்படிதானே இருக்கணும்.
நான் பெரிய டிராமா பண்ணிட்டேன்ல.
உன்னோட இந்த டிராமாவால இந்த வீட்ல Malathy விஸ்வா இல்லாத குறையே தெரியாம போயிடுச்சு. ஓ, பை the வே, அவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்ப எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு. சந்தோஷமா இருக்காங்க.
Really?
Really?
Sorry Malathi, sorry Vishwa.
It's okay.
இப்போ நாம டெஸ்ட்டை ஆரம்பிச்சிடலாமா? Malathy, உன் கையை காட்டு. Malathy, கையை க்ளோஸ் பண்ணிக்கோ. நர்ஸ், இந்த ரிப்போர்ட் வந்ததும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஒருவேளை நான் இல்லைன்னா டாக்டர் சுனிதா கிட்ட ரிப்போர்ட்டை கொடுத்துருங்க. ஓகே?
Okay doctor.
Doctor, reports கொஞ்சம் சீக்கிரமா வர வைக்க முடியாதா? ஏன்னா ரிப்போர்ட்ஸ் வர வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கும். நாங்க இங்கே கொஞ்ச நேரம் வெயிட் பண்றோம்.
நான் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா ரிப்போர்ட்டில் என்ன வரும்னு நம்மளால் சொல்ல முடியாது. நான் கிளம்புறேன். இன்னும் நிறைய பேஷண்ட்ஸை அட்டன் பண்ண வேண்டியது இருக்கு. பாய்.
ஓகே Malathy, இப்ப நீ சோனோகிராஃபி டெஸ்டுக்கு போக வேண்டியது இருக்கும்.
என்ன ஆச்சு? இவ்வளவு அக்கறையா அந்த போட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்க? நம்ம முடிவு பண்ணிட்டோம்ல, இந்த வீட்டில் இவரோட எந்த அடையாளமும் இருக்கக்கூடாதுன்னு. அப்புறம் எதுக்கு இந்த போட்டோ வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க? தூக்கி போடு.
போட்டோவை தூக்கி போட்டுடலாமா? ஆனா இந்த போட்டோவில் இருக்கிறவரை என்ன செய்ய முடியும்? ஒருவேளை அவர் திரும்பி வந்துட்டார்னா?
பைத்தியம் ஆயிட்டியா? என்ன உளறிக்கிட்டு இருக்க? நீ சுய நினைவோட தானே இருக்க?
சுயநினைவோட தான் இருக்கேன். இன்னைக்கு நான் அவரை ரிஷிகேஷ்ல பார்த்தேன், காய்கறி வாங்கும்போது.
வித்யா, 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 வித்யா எங்க போனா?
சாரிம்மா, என்னால உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்க. நான் இங்கே இருந்தேன்னா உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துட்டு இருப்பேன். ஆனா நான் அதை விரும்பல. எனக்கு தெரியும் நான் என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கேன்னு. அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இதுதான் எல்லாருக்கும் நல்லதா இருக்கும். நான் இந்த வீட்டை விட்டு போறேன். ஆமா, இந்த வீட்டை விட்டே போறேன். அப்புறம் வினய் சார் Jeevitha மேடமோட குழந்தையை பெற்றதுக்கு அப்புறம் தான் நான் இங்க திரும்ப வருவேன். அது வரைக்கும் என்ன உங்களால தேடி கண்டுபிடிக்கவே முடியாத. இன்னொரு விஷயம், நீங்க கவலைப்படாதீங்க. நான் இந்த குழந்தைய என் உயிருக்கு மேல பார்த்துப்பேன். வித்யா.
Malathi, உனக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரவா? உனக்கு பசிக்கும்ல?
இல்ல விஸ்வா, இந்த ரிப்போர்ட்ஸ் வர வரைக்கும் என் தொண்டைக்குள்ள எதுவும் இறங்காது.
Okay
Mister and Mrs Vishwa, உங்க ரிப்போர்ட்ஸ் ரெடியா இருக்கு. டாக்டர் உங்களை உள்ள கூப்பிட்டாங்க.
okay Malathi, come.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ரிப்போர்ட்ஸ் வந்துருச்சு Malathy.
என்ன விஷயம் டாக்டர்? எல்லாம் நல்லா இருக்குல்ல?
நீ ஒன்னும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை Malathy. உன்னுடைய பேபி ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே உன்ன மாதிரியே fighter. The baby is absolutely fine. ஆனா ஒரு விஷயம்.
என்ன விஷயம் டாக்டர்? மாமோட ஃபோன். நான் அப்புறமா பேசுகிறேன், சொல்லுங்க. ஆனால் டாக்டர், இப்போ தானே நீங்கள் சொன்னீங்க பேபி நல்லா இருக்குன்னு, இப்போ என்ன ஆச்சு?
நான் அது
விஸ்வா, ஆன்ட்டியோட ஃபோன் ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கோ அதான் ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. நீ ஒரு வேலை பண்ணு, நீ அவங்க கிட்ட பேசு அது வரைக்கும்.
ஓகே, 2 minutes. Hello, சொல்லுங்க மேம். சாரி, நான் டாக்டர் ரூமில் இருந்தேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
இல்ல விஸ்வா, இங்க எதுவுமே சரியில்லை. விஸ்வா, சண்டிகருக்கு நீ சீக்கிரமா திரும்ப வந்துரு ப்ளீஸ்.
அட அம்மா, அப்படி என்னாச்சு? நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு ஓப்பனாக சொல்லுங்கள் ப்ளீஸ்.
என்ன சொல்றது விஸ்வா, அது ஆக்சுவலி வித்யா வீட்டு விட்டு போயிட்டா.
What?
Doctor, என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்க.
இங்க பாரு Malathy, இது உன்னுடைய கர்ப்பப்பையோடைய சோனோகிராஃபி ரிப்போர்ட். இதுல பார்க்கும்போது உன்னுடைய கர்ப்பப்பை ரொம்ப வீக்கா இருக்குன்னு தெரியுது. Because of your cancer treatment. அதால குழந்தையோட பாரத்தை தாங்க முடியாது. அதனால இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல மிஸ்கேரேஜ் ஆகிற சான்சஸ் இருக்கு.
ஆனா டாக்டர், நீங்க இப்பதானே சொன்னீங்க எல்லாமே நல்லா இருக்குன்னு.
அதெல்லாம் உன்னுடைய பேபி பத்தி தான் சொன்னேன். ஆனா நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இத ட்ரீட்மெண்டால சரி பண்ணிடலாம். ஆனா நீ கொஞ்ச நாளைக்கு மல்டி விட்டமின் இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். I think இதுல உனக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காதுல்ல?
இல்ல டாக்டர், எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல. ஆனா இதால என் குழந்தைக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காதுல்ல? எனக்கு அதை நினைச்சதான் ரொம்ப கவலையா இருக்கு.
நீ எதுக்கும் கவலைப்படாத Malathy. நான் இந்த இன்ஜெக்ஷன்ஸ் உனக்கு சஜஸ்ட் பண்றதே உனக்கும் உன் குழந்தைக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான். அப்புறம் இந்த இன்ஜெக்ஷன்ஸ நீ உங்க வீட்லயே எடுத்துக்கலாம். நான் நர்ஸ் கிட்ட சொல்லிடுறேன், போகும்போது ரிசப்ஷன்ல வாங்கிக்கோங்க. உனக்கு இன்ஜெக்ஷன்ஸ்னா பயம்னு எனக்கு தெரியும் Malathy. ஆனா இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
Don't worry doctor, நான் என் குழந்தைக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். நீங்க எனக்கு இன்ஜெக்ஷனோட ஸ்கெட்யூல் என்னன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க.
ஓகே.
எல்லாம் ஏன் தப்புதான். வித்யாவை பத்தி இந்த மாதிரி யோசிக்காம இருந்திருந்தா உனக்கு தெரியுமா, நான் வினய்க்கும் Jeevitha வுக்கும் வாக்கு கொடுத்துருக்கேன், வித்யாவை பத்திரமா பாத்துக்கோன்னு. அவளை பத்தி நீங்க சுத்தமா கவலைப்படாதீங்கன்னு. ஆனா இப்ப உங்களுக்கு நான் என்ன பதில் சொல்றது? என்னாலதான் அவ வீட்டை விட்டு போனான்னு எப்படி நான் உங்ககிட்ட சொல்றது?
Mom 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 please relax. நீங்க எதுவும் டென்ஷன் ஆக வேணாம். வித்யா கிடைச்சிருவாங்க. நான் இப்பவே சண்டிகர் கிளம்பி வரேன். ஓகே?
ஆனா Malathy
மாலதியை பார்த்துக்கிறதுக்கு இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நான் இப்ப சண்டிகர்ல இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதனால மாம் ப்ளீஸ், நீங்க வித்யா வீட்டை விட்டு வெளில போனதை யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். ஏன்னா தேவையில்லாம பிரச்சனை ஆயிடும்.
தெரியும் விஸ்வா, அதனாலதான் இந்த விஷயத்தை நான் யார்கிட்டயும் சொல்லல. ஆனா ப்ளீஸ் இந்த விஷயத்தை நீ Malathy கிட்ட சொல்லிடாத. இந்த நேரத்துல அவ ஸ்ட்ரெஸ் ஆகுறது நல்லது இல்ல.
Okay mom, don't worry. நான் உடனே கிளம்புறேன். ஓகே
சரிப்பா.
Okay bye.
Vishwa, பேசியாச்சா?
ஆ பேசிட்டேன். டாக்டர் என்ன சொன்னாங்க?
இல்ல, அவ்வளோ முக்கியமா ஒன்றும் இல்ல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க சொன்னாங்க. அப்புறம் பாடி வெயிட் கூட கொஞ்சம் கம்மியா இருக்கான். ஸோ இதுல என்ன ப்ராப்ளம் இருக்கு? நாளைல இருந்து டபுள் மடங்கு சாப்பிட ஆரம்பிச்சிருவேன்.
இல்லை, ஆக்சுவலி இந்த விஷயத்த இப்போவே தொடங்கலாம். வா சாப்பிடலாம்.
இல்ல விஸ்வா, டாக்டர் 2 நிமிஷம் இருக்க சொல்றாங்க. நான் வந்துடுறேன்.
சரி.